காணொலியை பார்க்க வந்திருக்கும் அனைவரையும் அன்புடன் வழக்கு வரவேற்கிறேன். இந்த பிரெயின் பூஸ்டர் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்று நாம் படிக்கக்கூடிய பாடம் மேக்ஸ் திறமை தேர்வில் lesson number four, time and work, காலமும் வேலையும். இதில் ரெண்டு முக்கியமான கணக்கு கேட்கலாம். ஒன்று, ஏ மற்றும் பி இரண்டு பேர் சேர்ந்து தனித்தனியே என்பதை இங்கே பார்ப்போம். இதில் முதல் ஷார்ட்கட், ஏ ஒரு வேலை இருபது நாட்களிலும் பி அதே வேலையை முப்பது நாட்களிலும் முடித்தால் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பார்? ஷார்ட்கட் முறைன்னு பார்ப்போம். ஏ முடிக்கக்கூடிய காலம் இருபது நாட்கள், பி முப்பது நாட்கள். இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, A into B by A plus B. A இருபது, பி முப்பது, ஏ இருபது பிளஸ் பி முப்பது. முப்பது இருபதையும் பெருக்குனா எவ்வளவு? அறுநூறு. முப்பது இருபதையும் கூட்டினா எவ்வளவு? ஐம்பது. இது விட பன்னெண்டு நாட்கள். இது ஷார்ட்கட். இதே இதை எல்சிஎம் மெத்தடில் செய்யலாம். எல்சிஎம் மெத்தட் இருபது முப்பதுக்கு எல்சிஎம் என்னது? மீச்சிமா. மீச்சிமா எவ்வளவு? நம்ம இருபது முப்பதுனா ஒன்று ஒன்று மீச்சிமா பார்த்துட்டு இருக்கக்கூடாது, டானா இல்லை, டக்குன்னு நம்ம பார்க்க தெரியணும். முப்பதுக்கு மடங்கு எவ்வளவு? அறுபது. அறுபது நாள் இருபது முப்பது பார்க்கலாம். அப்போ மீச்சிமா வந்து அறுபது. இதுக்கு முக்கியமாக ஒரு formula, W equal to E T என்று எடுத்துக்கொள்வோம். டபிள்யூ என்பது work, efficiency E, T time. இதில் டபிள்யூ என்பது இப்பொழுது நமக்கு அறுபது யூனிட் ஒர்க். இ கண்டுபிடிக்க வேண்டும். இ கண்டுபிடிப்பதற்கு டபிள்யூ பை டி. மொதல் ஏக்கு கண்டுபிடிப்போமா? இ ஏக்கு இ கண்டுபிடிக்கும் போது அறுபது பை ஏ மதிப்பு எவ்வளவு? இருபது. சைபர் சார் மூன்று யூனிட். அடுத்த பிக்கு இ கண்டுபிடிப்போம். அறுபது பை முப்பது, ரெண்டு யூனிட்.
இப்பொழுது நம்ம என்ன கண்டுபிடிக்க வேண்டும் என்றால், சேர்ந்து ஏ மற்றும் பி சேர்ந்து ஏ பிளஸ் பி எவ்வளவு? மூணு கூட்டல் ரெண்டு அஞ்சு. இது கண்டுபிடிக்க வேண்டியது நமக்கு என்னது? சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பார்? டி சிக்கல் டு அவ்வளோ பார்த்துக்க டபிள்யூ பை இ. ஒர்க் எவ்வளவு? அறுபது. சேர்ந்து ஏ பிளஸ் பி எவ்வளவு? அஞ்சு. மூணு பிளஸ் மூணு. மொத்தம் எத்தனை நாட்கள் முடிப்பார்? பன்னெண்டு நாட்கள். இது எல்சிஎம் மெத்தட். எல்சிஎம் மெத்தட் வச்சு எந்த கணக்கையும் செய்து விடலாம். ஆனால் டைம் பத்தவில்லை என்றால் இந்த மெத்தடில் பாருங்க. தனித்தனியே இப்பொழுது எத்தனை நாட்கள் முடிப்பார் என்று படிப்போம். ஏ பிளஸ் பி எவ்வளவு? ஏபி சேர்ந்து பார்ப்போம். ஏபி சேர்ந்து பன்னெண்டு நாட்களில் முடிப்பார். நாட்களில் முடிப்பார். ஏ மட்டும் ஏ மட்டும் எத்தனை நாட்கள் முடிக்காங்க? இருபது. இருபது நாட்களில் முடித்தால் பிஏ கான். இப்பொழுது நம்ம ஏ பிளஸ் பிஏ பன்னெண்டு. ஷார்ட்கட் முதல்ல ஏ பிளஸ் பி முதல்ல எடுத்துக்கணும். பன்னெண்டு எட்டு. பன்னெண்டு பெருக்கல் இருபது எவ்வளவு? இருநூற்றி நாற்பது. இருபதுல எட்டு போனால் பன்னெண்டு. இந்த இருபதை இருந்து பன்னெண்டை கழித்தால் எட்டு. எட்டு எத்தனை தடவை? மூன்று. மூணு சைவ முப்பது நாட்கள். பி எத்தனை நாட்கள் முடிப்பார்? முப்பது நாட்கள். இந்த விட்டதா? பி வந்து எத்தனை நாட்கள் முடிப்பார்? முப்பது நாட்கள். இந்த எல்சிஎம் முதல்ல செய்யும் பொழுது எல்சிஎம் எவ்வளவு? ரெண்டுக்கும் ஏற்கனவே நம்ம பார்த்தோம் அறுபது. ஏ பிளஸ் பி எத்தனை நாட்கள் முடிப்பார்? பன்னெண்டு. அறுபது பை பன்னெண்டு அஞ்சு நாட்கள். ஏ மட்டும் அறுபது பை அறுபது பை இருபது மூன்று.
பி கண்டுபிடிப்பதற்கு அஞ்சிலிருந்து மூணை கழித்தால் ரெண்டு. ஃபார்முலாவில் டபிள்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு E by E by T. E எவ்வளவு? அறுபது. இ பை டி அறுபது பை ரெண்டு முப்பது நாட்கள். பி மட்டும் முடிக்கக்கூடிய காலம், பி முடிக்கக்கூடிய காலம் முப்பது நாட்கள். ஆஃப். இந்த வீடியோவில் நீங்கள் ரெண்டு பேர் ஏ மற்றும் பி தனித்தனியே செய்யும் பொழுதும் சேர்ந்து தந்து ஒருவர் மட்டும் கண்டுபிடிப்பதற்கும் நீங்கள் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்துங்கள். எல்சிஎம் மெத்தடில் பயன்படுத்தலாம் அல்லது சூத்திர முறையிலும் பயன்படுத்த, ஷார்ட்கட் முறையில் பயன்படுத்தலாம். ஆகிய ஏதாவது ஒரு முறை பயன்படுத்தி நீங்கள் இந்த கணக்குகளை செய்யுங்கள். நீங்கள் இந்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.